எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புளாக இருக்கிற இவங்களை நீ போய் தனியாரில் போய் நீ 15,000க்கு வேலை செய்ய, 10,000க்கு வேலை செய்ய, 12,000க்கு வேலை செய்யினா எப்படி குடும்பம் நடத்துவாங்க? எப்படி வந்து பிள்ளைகளை வந்து எப்படி படிக்க வைக்க முடியும்? உடம்பு சரியில்லைன்னா மருத்துவமனைக்கு போக முடியுமா? இதை விட இன்னும் பெரிய கொடுமை என்னன்னா, எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு இழிவு நிலை என்னன்னா, ஜோன் 5உம் ஜோன் 6உம் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இவங்க ரெண்டு பேரோட இடம். அவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் இவங்களை பார்த்து என்னன்னு பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கணுமா இல்லையா?
சார், பிற கட்சிகள்லாம் வந்து இதை அரசியலாக்க முயற்சி பண்ணுதுன்னு சொல்றாங்கல்ல, இதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, 7 நாளா தூய்மை பணியாளர்கள் ரோட்ல வந்து போராடிட்டு இருக்காங்க. இதுல அரசியல் ஆக்குறதுக்கு இதுல என்ன இருக்கு? இப்ப உங்களுடைய வாக்குறுதி எண் 153, தூய்மை தொழிலாளர்களை நாங்க வந்து பணி நிரந்தரப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க. புரியுதுங்களா? இதை தான் இங்க அடிச்சு எல்லாம் ஒட்டி வச்சிருக்காங்க. இதை விட வெக்கக்கேடு, இதை விட அசிங்கம், இதை விட என்ன இருக்கு இந்த ஆளுகிற மாநில அரசுக்கு? தூய்மை பணியாளர்கள் தொடர்ச்சியா இன்றைக்கு 7வது நாளா ரிப்பன் பில்டிங், அதாவது மேயருடைய அலுவலகத்துக்கு முன்னாடி தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. ஆனா ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசும் சரி, இந்த மாநகராட்சியினுடைய தந்தையும் சரி, இந்த சென்னையில நான் தான் அப்படின்னு சொல்லி கோல வச்சு கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர் மதிப்புக்குரிய சேகர் பாபு அவர்களும் சரி, யாருமே இந்த பக்கம் வந்து எட்டி பார்க்கல. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா, இந்த போராட்ட களத்தில் இருக்கிற 2000 தூய்மை பணியாளர்கள் எல்லோருமே ஜோன் 5, ஜோன் 6 இது ரெண்டையும் சேர்ந்தவர்கள். 1ஆம் தேதியிலிருந்து நீங்கள்லாம் யாருக்கும் வேலைக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு ஃபோனில் எல்லாருக்கும் அழைப்படுத்து அவங்கள வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க. அப்படி உங்களுக்கு வேலை வேணும் அப்படின்னு சொன்னால் தனியார் நிறுவனத்தின் ஒரு நிறுவனத்தினுடைய பெயரை சொல்லி நீங்கள் அங்கே போய் பாருங்க அப்படிங்கிறாங்க. அந்த தனியார் நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நாங்கள் வேலை தர முடியாது அப்படின்னு சொல்லுது. 15 ஆண்டுகளுக்கு மேலாக தினக்கூலிகளாக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்கள் இல்லை என்று சொன்னால் கொரோனாவில் சென்னை நாறி போயிருக்கும். இந்த வெள்ளம், அதாவது சென்னையவே வந்து உலுக்கி எடுத்து அந்த வெள்ளம் வந்தபோது அந்த தண்ணியில நின்று ஒட்டுமொத்தமாக சென்னையை பாதுகாத்தவர்கள் இந்த தூய்மை பணியாளர்கள். அவர்களை அப்படியே குப்பையை தூக்கி போடுறது மாதிரி ரோட்ல தூக்கி போட்டுட்டு வந்து மாநில அரசிலிருந்து வந்து யாரும் இந்த நிமிடம் வரை எட்டி பார்க்கல.
அதனால எங்களுடைய கட்சி நாம் தமிழர் கட்சி, எங்க அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் சென்னையில இல்ல, தொடர்ச்சியாக இதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். 9ஆம் தேதி அண்ணன் வந்து சென்னைக்கு வர்றாரு. 10ஆம் தேதி காலையில ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை இந்த துறைமுகம் கலெக்டர் ஆபீஸுக்கு பக்கத்துல நாங்க முன்னெடுக்கிறோம். மாநாடு அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம், தூய்மை பணியாளர்களை தனியார் மயமாக்குவதை அரசு உடனே கைவிடணும். இந்த வேலையை செய்யறது அரசு அதிகாரிகளா இல்ல அரசா சொல்லுங்க பாப்பா. யார் ரெஸ்பான்சிபிள்? Who is responsible? மாநில அரசு தானே ரெஸ்பான்சிபிள். ஏழைகளுக்காக நாங்க நிக்கிறோம். நாங்க சமூக நீதி அரசுன்னு வாய்க்கிலேயே கத்துற திமுக அரசு, ஐயா மு.க. ஸ்டாலின் அரசு, இப்படி உழைக்கிற அடிமட்டு மக்களை, விளிம்பு நிலை மக்களை, இந்த சென்னை மாநகரத்தை தூய்மையா வைத்திருக்கக்கூடிய தூய்மை தொழிலாளர்களை தூக்கி கொண்டு அந்த ரோட்ல போட்டு வைக்கிறது தான் சமூக நீதியா? யோசிச்சு பாருங்க. ஆகவே எங்கள் கட்சி 10ஆம் தேதி அன்னைக்கு இந்த தூய்மை தொழிலாளர்களுக்காக முன்னெடுக்கிற அந்த போராட்டத்துக்கு திமுக அரசு செவி சாய்க்கல அப்படின்னு சொன்னா, நாம் தமிழர் கட்சி இந்த தொழிலாளர்களோடு இணைந்து கடைசி வரைக்கும் வந்து நாங்கள் போராடுவோம். அவர்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த கோரிக்கைகள் என்பது நியாயமான கோரிக்கை. வாழ்வாதார பிரச்சனை இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 23,000த்துல இருந்து 25,000 30,000னு சம்பளம் வாங்கிட்டு இருக்க இவங்களை, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புளா இருக்கிற இவங்களை நீ போய் தனியாரில் போய் நீ 15,000க்கு வேலை செய்ய, 10,000க்கு வேலை செய்ய, 12,000க்கு வேலை செய்யினா எப்படி குடும்பம் நடத்துவாங்க? எப்படி வந்து பிள்ளைகளை வந்து எப்படி படிக்க வைக்க முடியும்? உடம்பு சரியில்லைன்னா மருத்துவமனைக்கு போக முடியுமா? இதை விட இன்னும் பெரிய கொடுமை என்னன்னா, எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு இழிவு நிலை என்னன்னா, தூய்மை பணியாளர்களுக்கு எந்த பாதுகாப்பையும் இவங்க செஞ்சு கொடுக்கல. கை உரைகள் கொடுக்கப்படலை, காலில் வந்து ஷூக்கள் கொடுக்கப்படலை, அவர்களுக்கு லைஃப் இன்சூரன்ஸ் கொடுக்கப்படலை. தூய்மை பண்ணிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு விபத்து நடந்தால் அவங்க இறந்து போனாங்கன்னா அப்படியே அனாதையா இறந்து போக வேண்டியதான். ஆனால் எல்லா மாநிலங்களிலும் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பாதுகாப்பு என்பது மிக பெருசா இருக்கு. தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திமுக, அதிமுக இந்த ரெண்டு அரசும் தான் தூய்மை பணியாளர்களை எப்படி பார்க்குறாங்க? அவங்க சாதியா பார்த்து இவங்கெல்லாம் வந்து வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா? இல்லை இவங்கெல்லாம் தூய்மை பணியாளர்கள் குப்பைகள் தானே, இந்த குப்பை அள்ளுகிறவர்களை குப்பையா வந்து மதிக்கிறாங்களான்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் நாம் தமிழர் கட்சி எங்கள் குருதி உறவா பார்க்குறோம், எங்கள் ரத்த சொந்தமா பார்க்குறோம். அவர்களுக்கு இல்லாத உரிமை இந்த மாநிலத்தில் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால நாங்கள் கடைசி வரைக்கும் நிற்போம். எங்க அண்ணன் செந்தமிழன் seeman எப்படி வந்து செவிலியர்களுக்காக களத்தில் நின்று போராடுறாரோ, எப்படி வந்து ஆசிரிய பெருமக்களுக்காக எப்படி களத்தில் நின்று போராடுகிறாரோ, எப்படி மருத்துவர்களுக்காக போராடுகிறாரோ, எப்படி விவசாயிகளுக்காக போராடுகிறாரோ, எப்படி ஆடு மாடுகளுக்காக போராடுறாரோ, எப்படி மரங்களுக்கு போராடுறாரோ, அதுபோல இங்க இருக்கிறதெல்லாம் வந்து மனிதர்கள், ரத்தமும் சதையுமான மனிதர்கள். இந்த தூய்மை தொழிலாளர்களுக்காகவும் எங்கள் அண்ணன் வந்து உறுதியாக போராடுவார்.
சார், பிற கட்சிகள்லாம் வந்து இதை அரசியலாக்க முயற்சி பண்ணுதுன்னு சொல்றாங்கல்ல, இதை எப்படி பாக்குறீங்க?
ஏமா 7 நாளா தூய்மை பணியாளர்கள் ரோட்ல வந்து போராடிட்டு இருக்காங்க.
இதுல அரசியல் ஆக்குறதுக்கு இதுல என்ன இருக்கு? அரசியல் ஆக்கக்கூடாதுன்னா முதல் நாளே வந்து மாநில அரசு இப்போ ஜோன் 5உம் ஜோன் 6உம் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இவங்க 2 பேரோட இடம். அவங்க 2 பேர்ல யாராவது ஒருத்தர் இவங்களை பார்த்து என்னன்னு பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கணுமா இல்லையா? சொல்லுங்க பாப்போம். இந்த மாதிரி இந்த தொழிலாளர்கள் 15 ஆண்டு காலமா தூய்மை பணி செய்தவர்களை தூக்கி ரோட்ல போட்டது யாரு? அரசு அதிகாரிகளா இல்ல வந்து ஆட்சியாளர்களா? ஐயா மு.க. ஸ்டாலினா இல்ல வந்து ஆணையரா? சொல்லுங்க, யாரு யார் வந்தது ஆளுங்கட்சியிலிருந்து? இவர்களுக்காக பேசுவதற்கு யாருமே இல்லாத அனாதைகள் போல இன்னைக்கு 7 நாளா ரோட்ல கிடக்குறாங்க. இதுல என்ன அரசியல் பண்றதுக்கு என்ன வேண்டி கிடக்கு?
சார், இன்னொன்னு 156 அந்த வாக்குறுதி என்னதான் வந்து திமுக அறிவிச்சிருந்தாங்க.
153
சரி, சொல்லியிருந்தாங்க பணி நிரந்தரம் பண்ணுவேன்னு. 4 ஆண்டு காலமா இதை பத்தி எந்த அரசியல் கட்சிகளும் பேசல. இப்ப போராட்டம்னும் போது அது களத்துக்கு வரீங்கல்ல, அதை எப்படி நீங்க இது பண்றீங்க
மேடையில ஏறிமா, மேடையில ஏறி திமுக ஆட்சியாளர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் 99.9% நிறைவேற்றிட்டோம்னு சொல்லுவாங்க. இப்ப உங்களுடைய வாக்குறுதி எண் 153, தூய்மை தொழிலாளர்களை நாங்க வந்து பணி நிரந்தரப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க. புரியுதுங்களா? இதை தான் இங்க அடிச்சு எல்லாம் ஒட்டி வச்சிருக்காங்க. இதை விட வெக்கக்கேடு, இதை விட அசிங்கம், இதை விட என்ன இருக்கு இந்த ஆளுகிற மாநில அரசுக்கு? நீங்க கொடுத்த வாக்குறுதியை, கடிதத்தை துண்டறிக்கையை அடிச்சு போற வர மக்கள்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இப்ப கூட உங்களுக்கு ரோசமானம் வராதா? மதிப்புக்குரிய தமிழகத்தின் முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களை, உங்களுக்கு வெக்கமானமே கிடையாதா? நான் கேட்கிறோம், நாம் தமிழர் கட்சியிலிருந்து நாங்க கேட்கிறோம். இப்படி அடிச்சு கொடுக்குறாங்க, இப்படி வந்து நீங்க வந்து ஒரு வாக்குறுதியை கொடுத்து விட்டு அந்த மக்களுக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னா இது அசிங்கம் இல்லையா? இது கேவலம் இல்லையா? சொல்லுங்க பாப்பா. நீங்க எதிர்கட்சியா இருந்தா ஒண்ணு பேசுவீங்க, நீங்க ஆளுங்கட்சியா வந்துட்டா ஒண்ணு பேசுவீங்களா? அதனால இதுல எல்லாம் எந்த அரசியலும் இல்லைம்மா. நாங்க வந்து இன்னைக்கு எங்க அண்ணன் வந்து இந்த 7 நாளைக்கு அப்புறம், 8வது நாளைக்கு அப்புறம், 9வது நாளைக்கு தான் போராட வர்றாரு. இதுல என்ன அரசியல் இருக்கு?
சார்? இப்போ நாம் தமிழர் கட்சி சார்பாக போராட்டம் நடத்துனீங்கன்னா அரசு இதற்கு செவி சாய்க்கும் நீங்க நம்புறீங்களா?
செவி சாய்க்கலன்னா சாய்க்க வைப்போம்.
வெப்பம்.
இது வரைக்கும் நாங்க அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? நியாயமா மக்கள் பக்கத்துல நின்று மக்களுக்காக நாங்கள் நடத்துகிற போராட்டத்துக்கு அரசு செவி சாய்க்கலை அப்படின்னு சொன்னா அரசை செவி சாய்க்க எப்படி வைக்கணும் அப்படிங்கிறது எங்கள் அண்ணன் seeman அவர்களுக்கு தெரியும். செவி சாய்க்க வைப்போம்.
பிறகு தூய்மை பணியாளர்களோட களத்துல இறங்கி போராட தயாரா இருக்கீங்களா நீங்க?
100% நாங்கள் 100% அவர்களோடு நின்று நாங்கள் நுனி வரை செல்வோம்.
நீதி பெறும் வரை.
நிச்சயமா, நிச்சயமா.
சரி, களத்தில் சந்திப்போம் சார்.
மகிழ்ச்சி.